Hello, welcome back again. நான் இன்றைக்கி ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம பேபிஸ்க்கு வந்து சாலிட் ஸ்டார்ட் பண்ணணும், ஏதாவது ஃபுட்டு மில்க்கை தவிர்த்து ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கும்போது எல்லா அம்மாவுக்குமே ஒரு கன்ஃபியூஷன் வரும். நவலா கொடுக்கலாமா, ஷெர்லாக் கொடுக்கலாமா, நெஸ்டம் கொடுக்கலாமா, நான்க்ரோ கொடுக்கலாமா அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். அதில் இது நல்லாயிருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, செர்லாக் கொடுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸ்லர்ஃபோட ஃபார்ம் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க, நெஸ்லே நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் க யூஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு கடைசியில் நான் வீட்டிலே செஞ்சது தான் இந்த ரெசிபி. இது வந்து என்னோடய பையனுக்காக, எயிட் மந்த் ஓல்ட் பேபி, அவனுக்காக நான் வீட்டிலேயே சும்மா இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண அப்பப்போ வந்து நான் அதை பண்ணி பண்ணி கொடுப்பேன். ஸோ அதுக்காக மூணு பாதாம், கொஞ்சோண்டு முந்திரி, கொஞ்சோண்டு ப பச்சை பயிறு, பாசிப்பருப்பு இருக்குல்லையா, அது வந்து தோலோடு உள்ளது, அண்ட் கடலைப்பருப்பு, குழம்பு கடலைப்பருப்புன்னு சொல்லுவோம்ல அது, அண்ட் then பொட்டுக்கடலை, அண்ட் then சிவப்பு அவல் இருக்கும்ல, சிவப்பு அவல் வந்து கொஞ்சம் நல்ல சத்து, ஹெல்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சாலும் சேர்க்க வேண்டாம். அண்ட் then லாஸ்ட்டாக கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து வந்து நான் தோலோடு சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம வே உளுந்து வந்து தோல் இல்லாமல் சேர்க்குறத விட தோலோடு சேர்க்குறது தான் ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாத்தையுமே சிம்மில் நான் வந்து ஃபயர் வந்து சிம்மில் சிம் ஹீட்டில் தான் வச்சு ரெடி பண்ணுறேன். அதோட ஹீட் வந்து நல்லா இதாகணும். ஃபஸ்ட்டு அதோட ரா ஸ்மெல் போய் அதோட ஃப்ரேக்ரன்ஸ் வந்து வெளியே வரணும். ஸோ பாதாம் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு விதமான ஸ்மெல் எல்லாம் வரும் இல்லையா? ஸோ அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்ததுக்கு அடுத்து நீங்கள் வந்து உங்களோட வீட்டில் பொங்குற அரிசியவே கொஞ்சம் போட்டு அது பொரிஞ்சு வர அளவுக்கு அதை வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹீட் நல்லா ஆறுனதுக்கு அடுத்து நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக, சாரி ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து ஒன்று ரெண்டு குருணை குருணையாக வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் ஒரு ரெண்டு மூணு தடவையும் மிக்சியில் ஓட்டி எடுத்துக்கிட்டேன். இதுலேயுமே கொஞ்சம் குருணை குருணையாக இருக்க தான் செஞ்சிச்சு. ஸோ அதனால் அந்த சூடு ஆறுனதுக்கு அடுத்து நான் வந்து ஜல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து பெரிய ஜல்லடை எடுக்கல, ஏன்னா இதுதான் இருக்கிறதுலே கொட்டி நல்ல ஃபைன் பவுடர் வந்து தான் வரும், மீதி இருக்கிற குருணைலாம் அதிலே தங்கிரும். ஸோ அந்த இதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி எடுத்தேன். ஸோ சலிச்ச பவுடர் எல்லாத்தையுமே தனியாக ஒரு ஜாரில் போட்டு எடுத்தாச்சு. அண்ட் சலிச்சதுக்கு அடுத்துமே நான் வந்து திருப்பி என்ன பண்ணுவேன்னா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிருவேன். அப்போனா தான் அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு குருணை இருந்தாலும் அதிலே தங்கிரும் அப்படிங்கிறக்காக. ஸோ ரெண்டு தடவை பாயில் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த தண்ணியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். அண்ட் then ரெண்டாவது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆகி கொதிச்சு வரணும். ஸோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நான் கொதி கொதிக்க விட்டுட்டே இருப்பேன். இதில் வந்து நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணலாம், இல்லை லைட்டாக உப்பு கூட ஆட் பண்ணலாம், அது உங்களோட ஆப்ஷனல். ஸோ இந்த மாதிரி நான் என்னோடய பையனுக்கு ரெகுலராக கொடுப்பேன். நீங்களும் இந்த மாதிரி பேபி ஃபுட்ஸை வீட்டிலே ரெடி பண்ணி கொடுங்க. பாய்.